இது கருணாநிதி காலத்துல இருந்தே இருக்கிற டெக்னிக் தான் ராஜு. ஏதாச்சும் ஒரு விஷயம் மக்களுக்கு விரோதமா திமுக செய்யறதை கண்டுபிடிச்சிட்டாங்கல்ல, வெளியில வருதுன்னா உடனே டிஎம்கேக்கும் கவர்னருக்கும் உள்ள கிளாஷ் தான் போயிட்டு இருக்கு. இது சொல்ல போனா ஒரு பக்கம் இன்னொரு டவுட் நமக்கு வருது,
அதாவது தமிழ் தாய் வாழ்த்து பாடுறது வந்து நம்மளோட மரபு தானே.
இவங்களுக்குள்ளதான் ஏற்கனவே கள்ள கூட்டணி இருக்கே, நீ அடிக்கிற மாதிரி அடி, நான் ஓடுற மாதிரி ஓடிடுறேன் அப்படின்ட்டு. திமுகவோட அடிப்படை கொள்கை, ஒரு விஷயம் நமக்கு ஆப்போசிட்டா நடக்குதுன்னா உடனே நம்ம கையில எடுக்க வேண்டிய அந்த வழி கடைசி நேரத்துல இருந்து அனுமதி மறுப்பு தெரிவிச்சு அதை மீறியுமே தேமுதிக வந்து அவங்க ஆர்ப்பாட்டம் பண்ணும்போது துணை செயலாளர் LK Sujith அவரெல்லாம் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க.
அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு பேரன்பு வணக்கம். மக்களோட பிரச்சனையை பேச வேண்டிய சட்டசபையில தங்களோட ஈகோ பிரச்சனைக்காக முதல் சட்டமன்ற கூட்டத்தொடர்லயே ஆளுநரை மையமா வச்சு சண்டை போட்டுட்டு இருக்கு ஆளுங்கட்சி. இந்த அவல நிலையை பத்தி பேசுறதுக்காக நம்மளோட இணைஞ்சிருக்கார் ஹரி. வணக்கம் ஹரி.
வணக்கம் ராஜு.
தமிழ்நாடே கொந்தளிச்சு போயிட்டு இருக்கு. பாலியல் வன்கொடுமையை பத்தி சட்டசபையில பேசாம ஆளுநர் தேசிய கீதம் பாட சொன்னாரு, அதனால நாங்க பாட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி திசை திருப்புற மாதிரி ஆளுங்கட்சி அரசியல் செஞ்சிட்டு இருக்கு. அதை மையமா வச்சு ஆர்ப்பாட்டம் நடத்திட்டு இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆக்சுவலா சொல்ல போனா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் சரி யூடியூபும் சரி, சொல்ல போனா நம்மளே நம்ம இன்னைக்கு நம்ம பேசியிருக்க வேண்டிய டாபிக் என்னவா இருக்குன்னா, அந்த ஞானசேகரன் அவர் அந்த Anna Unversity பாலியல் வழக்குல இருக்கார்ல, அவன் என்ன பண்ணான், அவனோட கேஸ் என்னவா இருக்கு, அதுக்கப்புறம் இப்ப அந்த EDRaid நடந்துகிட்டு இருக்கா Duraimurugan மேல, கிட்டத்தட்ட kathir ananth வந்து அரெஸ்ட் பண்ற அளவுக்கு இருக்கிறதா அப்டேட்லாம் வந்துட்டு இருக்கு. இதை பத்தி தான் நம்ம பேசியிருக்கணும். ஆனா நம்மளும் என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, இப்ப அந்த கவர்னருக்கும் dmk நடக்கிற ஈகோ கிளாஷ் பத்தி தான் நம்ம பேசியிருக்கோம். இது கிட்டத்தட்ட சொல்ல போனா பர்பஸ்ஃபுல்லா நடந்த டிஎம்கேவோட மடைமாற்று வேலை தான் சொல்லுவேன். இது கருணாநிதி காலத்துல இருந்தே இருக்கிற டெக்னிக் தான் ராஜு. ஏதாச்சும் ஒரு விஷயம் மக்களுக்கு விரோதமா திமுக செய்யறதை கண்டுபிடிச்சிட்டாங்கல்ல, வெளியில வருதுன்னா உடனே ஏதாச்சும் ஒரு விஷயத்தை தூக்கி கொண்டு வந்து டைவர்ட் பண்றதுக்காக பண்ற விஷயம் தான். இது ஆக்சுவலா சொல்ல போனா இந்த சட்டமன்றங்கிறது எதுக்காக நம்ம பண்றோம்? சட்டமன்றங்கிறது மக்கள் பிரதிநிதிகள் மக்களுக்காக என்னென்ன விஷயங்கள் செய்யலாங்கிற விஷயத்தை பத்தி பேசிக்கொண்டு 2025 ஸ்டார்ட் பண்ணி பேச வேண்டிய டாபிக்கே வந்து நிறைய இருக்கு. மக்கள் இன்னும் நிறைய துன்பங்கள் அனுபவிச்சுட்டு இருக்காங்க, நிறைய கேசஸ் பெண்டிங்ல இருக்கு, இது சம்பந்தமாலாம் அங்க பேசியிருக்கணும். அதெல்லாம் விட்டுட்டு டிஎம்கேக்கும் கவர்னருக்கும் உள்ள கிளாஷ் தான் போயிட்டு இருக்கு. இது சொல்ல போனா ஒரு பக்கம் இன்னொரு டவுட் நமக்கு வருது, இது உண்மையிலே டிஎம்கேக்கும் கவர்னருக்கும் உள்ள ஒரு ஈகோ கிளாஷ் தானா, இல்ல இவங்க ரெண்டு பேரும் அந்த BJP dmk கள்ள கூட்டணிக்கான ஒரு விஷயமா கூட பார்க்க தோணுது ராஜீவ்.
சரி ஹரி, இந்த பிரச்சனையால என்ன மாற்றம் ஏற்பட போகுது? இதனால மக்களுக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? இதனால பாதிக்கப்பட போறது மக்கள் தானே. மக்கள் பிரச்சனை பேச வேண்டிய மக்கள் பிரதிநிதிகள் அதை பத்தி பேசாம ஆளுநர் கூட சண்டை போட்டுட்டு இருக்கிறது எந்த விதத்துல மக்களுக்கு பயன்பட போகுது?
இதுக்கு முன்னாடி அந்த நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு முன்னாடி ஆக்சுவலா அன்னைய நாள் என்ன நடந்துச்சுங்கிறத சொன்னோம்னா அதை பத்தி நம்ம பேச கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன். அன்னைய நாள் ஆக்சுவலா 2025க்கான முதல் சட்டமன்ற கூட்டத்தொடர் ஆரம்பிச்சிருக்கு. கான்ஸ்டியூஷன் படி அந்த சட்டமன்றத்தை ஆரம்பிக்க வேண்டியது governor தான். ஆக்சுவலா அது வந்து இது வந்து கான்ஸ்டியூஷன் ரூல்ஸ். நம்ம வந்து நமக்கு விருப்ப வெறுப்புகள்லாம் மாறி governor வந்து அவர் தான் ஆரம்பிச்சு வைக்கணுங்கிறது தான் ரூல்ஸ். அப்படிங்கிற படி தான் ஆரம்பிச்சிருக்காங்க. 9:30க்கு அந்த மீட்டிங் ஆரம்பிச்சிருக்கு.
ஆரம்பிச்ச உடனே ஃபர்ஸ்ட் தமிழ் தாய் வாழ்த்து தான் பாடிருக்காங்க. இது நம்மளோட முறையா இருந்திருக்கு, தமிழ்நாட்டோட முறையா இருந்திருக்கு. லைக் 1991 காலங்கள்ல இருந்து தமிழ் தாய் உரை, தமிழ் தாய் வாழ்த்து ஃபர்ஸ்ட் பாடிட்டு அதுக்கப்புறம் நம்மளோட சட்டமன்ற தொடர் வந்து ஆரம்பிக்கணும் தான் முறையா இருந்திருக்கு. இது நடந்துகிட்டு இருக்கும் போதே governor அவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வந்து நேஷனல் ஆந்தம் பாடணும், நேஷனல் ஆந்தம் பாடிட்டு தான் வந்து இந்த சட்டமன்ற தொடர் ஆரம்பிச்சிருக்கணும் அப்படிங்கிறார். இது அவர் சொல்றதுல தப்பு இல்லை. என்ன காரணம்னா, கான்ஸ்டியூஷன் படி, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் படி governor, பிரசிடென்ட் இவங்க எங்கெங்கெல்லாம் போறாங்களோ அந்த மீட்டிங்ல அந்த ஃபங்க்ஷன்ஸ்ல வந்து நேஷனல் ஆந்தம் முன்னாடியே பாடணும், அதுக்கப்புறம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பாடணுங்கிறது ஒரு ரூல்ஸ். அது அதை வந்து இவர் கேட்டிருக்காரு, governor வந்து கேட்டிருக்காரு, இது வந்து ரூல்ஸ் படி நீங்க வந்து நேஷனல் ஆந்தம் பாடிருக்கணும், பாடுங்க அப்படின்னு சொல்லும்போது அங்க இருந்த கூட்டணி கட்சி, இது இந்த இடத்துல நல்லா ஒண்ணு நோட் பண்ணுங்க ராஜீவ், இங்க எங்கேயுமே வந்து திமுக எதிர்த்து எங்கேயுமே பேசல. அவங்களோட கூட்டணி கட்சிங்கிற பேர்ல இருக்காங்களா, வாழ்வுரிமை, தமிழக வாழ்வுரிமை கட்சி, அதுக்கப்புறம் காங்கிரஸ், இவங்களெல்லாம் வச்சு கோஷம் போட வச்சிருக்காங்க. இங்க வந்து நீங்க எப்படி கேட்கலாம், இது தமிழ் தாயை வந்து நீங்க வந்து அவமானப்படுத்துறீங்க, எங்க ரூல்ஸ் படி எங்க முறைப்படி வந்து இது கடைசியா தான் நேஷனல் ஆந்தம் தான் பாடுவோம், நீங்க தான் வந்து இதை மடமாட்டுறீங்க அப்படின்னு.
இல்ல ஹரி, அதாவது தமிழ் தாய் வாழ்த்து பாடுறது வந்து நம்மளோட மரபு தானே. இந்த மரபை வந்து சட்டமன்றத்துல பின்பற்றுறதை நீங்க நம்ம தப்பா பாக்கணுமா?
இல்ல ராஜீவ், ஆக்சுவலா சொல்ல போனா இங்க நிறைய பேர் இங்க மீடியாலுமே சரி, இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவா இருக்கட்டும், யூடியூப்லயும் சரி, இது ஒரு விஷயம், இதை வந்து தப்பா மக்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. மரபு வேற, ரூல்ஸ் வேற. அதாவது மரபுங்கிறது நம்ம ஒரு ரூல்ஸ் படி இல்லாம நம்ம ஃபாலோ பண்ற விஷயம். அது சரியோ தவறோ அது அடுத்த பிரச்சனை. அது ஒரு மரபு மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ஆனா இங்க கான்ஸ்டியூஷன் படி தான் நம்ம கேட்கணும். அங்க நீங்க நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், இது நடைபெற்ற இடம் எதுனாக்கா சட்டமன்றம். அங்க வந்து நம்மளோட முறைப்படி எல்லாமே பண்ணிட்டு இருக்க முடியாது. ஆனா கான்ஸ்டியூஷன் படி தான் நம்ம போய் ஆகணும். அந்த அஸ் பர் கான்ஸ்டியூஷன் என்ன பண்ணிருக்குனாக்கா நேஷனல் ஆந்தம் தான் பாடிருக்கணும், அது நேஷனல் ஆந்தம் எண்ட் பண்ணிருக்கணும். மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், governor என்ன சொல்றாருன்னா தமிழ் தாய் வாழ்த்து பாடினது தப்பு அப்படிலாம் அவர் சொல்லல. தமிழ் தாய் வாழ்த்து பாடுறது நானும் சேர்ந்து பாடுறேன், இங்க தமிழ் நானும் ரெஸ்பெக்ட் பண்றேன். ஆனா நேஷனல் ஆந்தமும் பாடி இருக்கணும், அதுதான் சொல்றாரு ராஜீவ். இங்க இந்த ஒரு விஷயத்த முதல்ல புரிஞ்சுக்கணும், மரபு வேற, கான்ஸ்டியூஷன் வேற ராஜீவ்.
அப்ப ஆளுநர் தரப்புல வந்து எல்லாமே சரியா இருக்கு. ஆளுங்கட்சி தான் இதை ஒரு வேற ஒரு காரணத்துக்காக இதை பிரச்சனையா கையில் எடுத்திருக்காங்களோ?
ராஜீவ், அப்படி நமக்கு 100% governor செஞ்சது எல்லாமே கரெக்டானதுதான் பண்ணிட்டு இருக்காரு அப்படிலாம் சொல்ல முடியாது. ஏன்னா நான் ஸ்டார்டிங்ல சொன்னேனே, ஒரு ரூல்ஸ் படி 2025 ஃபர்ஸ்ட் இயர் சட்டமன்றம் ஆரம்பிக்கும் போது governor தான் ஆரம்பிச்சிருக்கணும். அந்த governor ஆரம்பிக்கும் போது governor உரைன்னு ஒன்று பேசுவார். அந்த governor உரை வந்து அவரே எழுதிக்கிட்டு அவரோட சிந்தனைகள் எல்லாமே எழுதிக்கிட்டு அவர் என்ன நினைக்கிறாரோ அப்பெல்லாம் எழுதிட்டு வர முடியாது. கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ், அதாவது நம்ம சட்டமன்றத்துல இருக்கிற மினிஸ்டர்கள்லாம் வந்து கூடிதான் வந்து அவங்களோட உரையை எழுதியிருப்பாங்க, அனுப்பியிருப்பாங்க. இங்க இருந்து இந்தந்த இதெல்லாம் வந்து பேச போறோம் அப்படின்னு தான் அவங்களோட உரையில இருக்கும். அதை வந்து governor வந்து அன்னைய நாள் வந்து படிப்பாப்ல. அப்படிங்கிற டிஸ்கஷன் போயிருக்கும். Front and to and fro டிஸ்கஷன் போயிருக்கும். இங்கேருந்து என்னென்ன பேசணும், இதெல்லாம் பண்ண போறோம், இந்த ஃபார்மேட்லாம் பண்ண போறோம், 9:30க்கு ஆரம்பிக்க போறோம். ஏன்னா இதுக்கு முன்னாடி 10 மணிக்கு தான் சட்டமன்றம் கூடியிருக்கு. இந்த வருஷம் தான் 9:30க்கு ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ இதெல்லாம் முதற்கொண்டு சொல்லியிருப்பாங்க. இப்பெல்லாம் சொல்லும் போதே அவரும் சொல்லியிருப்பாரு, இது வந்து நாங்க வந்து 2024 சொல்லியிருக்கேன், நேஷனல் ஆந்தம் பாடிட்டு தான் ஆரம்பிக்கணும் அப்படின்ட்டு. இவங்களும் ஒத்துக்கிற மாதிரி ஒத்துந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இவங்களுக்குள்ளதான் ஏற்கனவே கள்ள கூட்டணி இருக்கே, நீ அடிக்கிற மாதிரி அடி, நான் ஓடுற மாதிரி ஓடிடுறேன் அப்படின்ட்டு இப்படி சொல்லி இவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா ஏற்கனவே இந்த சட்டமன்றத்திலுமே BJP எம்எல்ஏக்களும் இருக்காங்க, அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும் admk ஆல்ரெடி வந்து இந்த கேஸை வந்து சும்மா விட மாட்டாங்க. அதை விட பேட்ச் கூட்டிட்டு வந்திருந்தாங்க admk இருக்கிறவங்க எல்லாருமே வந்து யார் அந்த சார் அப்படிங்கிற மாதிரி அண்ணா யூனிவர்சிட்டி மேட்டர்ல யார் அந்த சார் அப்படின்னு பேசுறதுக்காக வந்தாங்க. ஸோ இது எல்லாமே அவங்களுக்கு டிஸ்கஷன் போயிருக்கும், கவர்னருக்கும் இது தெரிஞ்சிருக்கும். ஒருவேளை இந்த நேஷனல் ஆந்தம் இஷ்யூ எடுக்காம இருந்திருந்தா கண்டிப்பா அன்னைக்கு சட்டமன்றத்துல பெரிய பிரச்சனை எழுப்பியிருப்பாங்க, அண்ணா யூனிவர்சிட்டி மேட்டரை பத்தி பேசியிருப்பாங்க, மக்களுக்கு உண்டான விஷயங்கள் பேசியிருப்பாங்க. இது எல்லாம் தடுத்திருக்காருல. இதனாலதான் நான் சொல்றேன், கவர்னரும் ஒரு பக்கம் திமுக உதவி செஞ்சு இந்த மேட்டர் வந்து டைலூட் பண்ணிட்டு மக்களுக்கு திசை திருப்பதுக்காக இவருமே பண்ணியிருக்காங்கன்னு தான் நினைக்கிறேன் ராஜு.
இல்ல, இப்பதான் ஒரு கரெக்டான பாயிண்ட்டுக்கு வந்திருக்கீங்க. அதாவது இப்போ கடந்த ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா திமுகவோட மூத்த அமைச்சர் Duraimurugan வீட்டுல வந்து ரெய்டு நடந்தது. அப்போ அந்த ரெய்டு நடந்துட்டு இருக்க சூழ்நிலை இவங்க திரும்பவும் ஆளுநரோட பகைச்சுக்கிறப்ப இது ஆளுங்கட்சிக்கு தானே நெருக்கடியா அமையும்.
நல்லா ஒண்ணு ஒண்ணு கேட்டுக்கோங்க, இந்த நெருக்கடி நீங்க சொன்ன பாயிண்ட் எல்லாமே கரெக்ட். ஆனா இந்த நெருக்கடி யாருக்கு இருக்கும்? திமுகவோட தலைவர்களுக்கா இல்ல திமுகவோட Stalin குடும்பத்துக்கா? இல்லையே, நீங்க சொன்னது எல்லாமே Duraimurugan உக்கும் அவர் சார்ந்த இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இருக்கும். இது ஏற்கனவே ஒண்ணு நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், ரஜினி வச்சே வந்து dmk வந்து பிளான் பண்ணிருக்காங்க, இந்த பழைய ஆட்கள் எல்லாம் ஓரம் கட்டணும், குறிப்பா Duraimurugan எல்லாம் ஓரம் கட்டணும். இது எல்லாமே இது ஒரு டாக்டிக்ஸா கூட இருக்கலாம். Duraimurugan ஐ ஓரம் கட்டிட்டு தனக்கு வேண்டிய ஆட்களை வந்து அடுத்தடுத்த பதவிகளை வைக்கணுங்கிறது Udhayanithi க்கும் Stalin அவர்களுக்குமே மனசுல இருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேல சொல்ல போனா இந்த விஷயம் எல்லாமே, அதாவது EDRaid நடக்கிறதுக்கு, BJP கூட வந்து காம்ப்ரமைஸ் பேசுறதுக்கு எல்லாத்துக்குமே dmk சைட்லைன் தான் அவங்களுக்கு லீக் பண்ணிருக்காங்க. இடிக்கு நிறைய டாக்குமெண்ட்ஸ் ரிலீஸ் பண்ணது வந்து dmk சைட்லைன் தாங்கிறது நிறைய பேர் சோசியல் மீடியால பேசிட்டு இருக்காங்க ராஜ். அதனால இந்த விஷயம் வந்து நெருக்கடி வந்து Stalin உக்கு இல்லையே தவிர Duraimurugan உக்கு தான். ஸோ அதுதான் நான் சொல்ல வேண்டியது.
இல்ல, இப்ப என்னோட கேள்வி என்னவா இருக்குன்னா, சரி ஆளுநர் போனாரு, அல்ல அவரு தேசிய கீதம் பலன் வெளியே வந்தாரு, அந்த பிரச்சனை அது அந்த இடத்துல அவங்க பிரச்சனை பண்ணாங்க சரி. ஆனா இதை அவங்க திடீர்னு அடுத்த நாளே திடீர்னு போராட்டமா மாத்த வேண்டிய தேவை என்ன இருக்கு அவங்களுக்கு?
மறுபடியும் அதே ஒரு விஷயம் தான், திமுகவோட அடிப்படை கொள்கை. ஒரு விஷயம் நமக்கு ஆப்போசிட்டா நடக்குதுன்னா உடனே நம்ம கையில எடுக்க வேண்டிய, அந்த வடிவேலு ஒரு படத்துல டயலாக் சொல்லியிருப்பாங்க, அப்பா வந்து அப்பா நீ எங்கேயாச்சும் அசிங்கப்பட்டு துன்பப்பட்டு நிப்ப, அப்ப திடீர்னு இந்த பாக்ஸ் ஓபன் பண்ணிப்பாரு உனக்கு கை கொடுக்குற மாதிரி. அது மாதிரி திமுக எப்பொழுதுமே கை கொடுக்குற டாபிக் என்னன்னாக்கா ஹிந்தி திணிப்பு, தமிழை அசிங்கப்படுத்திட்டாங்க, தமிழை வந்து அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி, இல்லைன்னா வந்து மற்ற மதத்தோட திராவிட மாடல் அது மாதிரி சொல்லி மக்களை வந்து திசைப்படுத்துது. ஸோ இந்த கான்செப்ட் தான் மறுபடியுமே யூஸ் பண்ணிருக்காங்க. என்னன்னாக்கா இதை சொல்லியே, அதாவது அவரு Stalin அவர்கள் மறுபடியுமே பிரஸ் ரிலீஸ் ஒன்று கொடுத்திருக்காரு. இந்த விஷயம் நடந்து முடிச்சதுக்கு அப்புறம் ஆளுநர் வந்து தமிழ் தாய் வாழ்த்து பாடக்கூடாதுன்னு சொல்லி தமிழை அசிங்கப்படுத்தியிருக்காரு அப்படின்ட்டு. ஆனா நடந்தது என்ன, தமிழ் தாய் வாழ்த்து நீங்க பாடுங்க, அதோட சேர்த்து நேஷனல் ஆந்தமும் பாடுங்க தான் சொல்லியிருக்காரு. இது மாதிரி சொல்லி டைவர்ட் பண்ணிட்டாங்க. அதோட ப்ராசஸ் தான் என்னன்னாக்கா உடனே அந்த ஆர்ப்பாட்டம் பண்றது. ஆர்ப்பாட்டம் பண்ணி என்ன பண்ணலாம், மக்களை மறுபடியும் திசை திருப்பிடலாம். அண்ணா யூனிவர்சிட்டி டாபிக்கா இருக்கட்டும், இல்ல இடி ரைடா இருக்கட்டும், இல்ல மற்ற விஷயங்களா இருக்கட்டும், எல்லாத்தையுமே டைவர்ட் பண்ணிடலான்ட்டு தான் அவங்களோட பிளானே. இதுல நல்லா ஒரு விஷயம் நல்லா கவனிச்சு பாருங்க ராஜீவ், மக்களுக்கு ஆதரவா தெரிவிச்சு அந்த அண்ணா யூனிவர்சிட்டி அந்த பொண்ணுக்கு வந்து ஆதரவா தெரிவிச்சு admk, தேமுதிக இவங்கெல்லாம் வந்து ஆர்ப்பாட்டம் பண்றதுக்கு அனுமதி கேட்டிருக்காங்க. அந்த அனுமதிக்கு எப்ப ஒரு 1 வீக் டைம்லயே அனுமதி கேட்டுமே அவங்க அனுமதி கொடுக்காம கடைசி நேரத்துல இருந்து அனுமதி மறுப்பு தெரிவிச்சு அதை மீறியுமே தேமுதிக வந்து அவங்க ஆர்ப்பாட்டம் பண்ணும்போது துணை செயலாளர் LK Sujith அவரெல்லாம் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. பல இடங்களும் பல பல மாவட்ட செயலாளர் எல்லாருமே அரெஸ்ட் பண்ணி அவங்களோட அடக்குமுறை காட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட எமர்ஜென்சியில நடக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாம் இந்த பீரியட்ல நடந்துட்டு இருக்கு. ஆனா கட் பண்ணி இப்படியே ஓப்பன் பண்ணி பார்த்தோம் வச்சுக்கோங்களேன், dmk ஒரு நாள் முன்னாடி தான் வந்து இந்த போராட்டத்தை அறிவிக்கிறாங்க. அதுக்கு உடனே அக்செப்ட் பண்றாங்க, அதுக்கு உடனே போலீஸ் வந்து பெர்மிஷன் கொடுக்குறாங்க. அதுவுமே என்னன்னாக்கா வேற எந்த கட்சிக்குமே கொடுக்க முடியாத அளவுக்கு, அதாவது ஸ்டேஜ் போட்டு மைக்கு போட்டுலாம் அலோடே கிடையாது. எல்லாருமே அதிகபட்சம் அவங்க பெர்மிஷன் கொடுத்தாலுமே வந்து என்னன்னாக்கா ஒரு வேன் மேல நின்று பண்ணலாம், மைக் அலோடு கிடையாது, குறிப்பிட்ட கூட்டம் தான் பண்ண முடியும், இத்தனை வேன் தான் வரணும், இத்தனை வண்டி தான் வரணும் அப்படின்னு பண்ண. ஆனா இதுக்கு டிஎம்கேக்கு எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாது. நேரடியா ஒரே நாள் பெர்மிஷன் அலோடு, நீங்க ஸ்டேஜ் போட்டு என்ன வேணா கத்தலாம், என்ன வேணா பொய் பொருளை பண்ணலாம், எப்ப வேணா மக்களை வந்து டைவர்ட் பண்ணிடலாம் பண்ணிருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் அவங்களோட டாக்டிக்ஸ் ராஜீவ். எவ்வளவு எவ்வளவு சீக்கிரம் மக்களை வந்து ஏமாத்தி தனக்கு உள்ள சட்டத்தை கைக்கு உள்ள போட்டுக்கிட்டு என்னென்னலாம் பண்ணலாமோ அதெல்லாம் தான் இந்த திமுக அரசு முன்னில இருந்து பண்ணிட்டு இருக்கு. அவங்க நல்லது பண்ணணும்னு நினைச்சிருந்தாங்கன்னா எவ்வளவு பண்ணிக்கலாம். இந்த 3.5 வருஷம் நீங்களும் தான் பாத்துக்கிட்டு இருக்கீங்க, மீடியால நம்ம பாத்துக்கிட்டு இருக்கோம். எதுவுமே ஒரு நல்ல காரியம் கூட மக்களுக்கு ஆதரவா எதுவுமே செஞ்சதில்லை. இப்ப இது முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன ஆகும், சோசியல் மீடியாலையும் சரி யூடியூப்லயும் சரி இந்த பெய்டு ஆர்டிஸ்ட்லாம் இருக்காங்கல்ல, அது இல்லாம ஊப்பிகளை எல்லாமே கத்த ஆரம்பிப்பாங்க. பாத்தியா திமுக வந்து BJP எதிர்த்துச்சு, governor எதிர்த்து பேசிட்டாங்க அப்படின்ட்டு பேர் என்ன ஸ்டேஜ் போட்டு உட்காந்து பேசிடுவாங்க. மீடியாக்களை சோசியல் மீடியாலையும் சரி இல்ல மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலையும் சரி வட்ட மேசை போட்டுட்டு dmk வந்து இப்படி பேசினாங்க, governor எதிர்த்தாங்க பாத்தீங்களா அப்படியே மாஸ்க் பண்ணிடுவாங்க. இப்படிதான் மக்களை ஏமாத்திட்டாங்க ராஜு.
இல்ல இப்ப இதே மாதிரி ஒவ்வொரு பிரச்சனைக்குமே இது வந்துட்டு இல்ல நாங்க பண்ணல, இது அதிமுக பண்ணுச்சு, இல்ல திடீர்னு வந்து நான் திடீர்னு பார்த்தா ஹிந்தியை நாங்க எதிர்க்கிறோம், BJP உள்ள வந்துரும், ஆளுநரை எதிர்க்கிறோம் அப்படின்ட்டு இவங்க ஒவ்வொரு பிரச்சனையுமாவே திசை மாற்றி அதை கடத்தி கடத்தி போறப்ப மக்கள் பிரச்சனை இவங்க எப்பதான் பேசுவாங்க?
மக்கள் பிரச்சனையா? யாரு, திமுகவா? அவங்க பேசியிருந்தாதான் இந்நேரத்துக்கு மக்கள் வந்து உண்மையாவே அவங்க பக்கம் நின்றுப்பாங்களே ராஜு. ராஜு இந்த ஒரு விஷயத்திலுமே அண்ணா யூனிவர்சிட்டி விஷயத்திலுமே பாருங்களேன், அந்த குற்றம் சாட்டப்படுற ஞானசேகர் வந்து மா சுப்பிரமணியம் கூட என்ன போட்டோஸ் வெளியில வந்திருக்கு, அவரை பத்தி பல தகவல் வந்திருக்கு, இதுவரையும் வாயே திறக்கல. யாரு, Udhayanithi Stalin ஆகட்டும் இல்ல Stalin ஆகட்டும், அது சம்பந்தமா யாருமே வாயை திறக்கல. எல்லாத்துக்கும் முந்திட்டு வந்து இது அது தப்பு இது தப்பு, இது நாங்க நல்லா பண்ணிட்டோம் அது நாங்க நல்லா பண்ணிட்டோம் சொல்ல Udhayanithi Stalin இது எங்க போயிருக்காரு?
ஸோ அதனால இவங்க நல்லது பண்ற எண்ணமே கிடையாது. இது முதல்ல சொல்ல போனா திமுகவுக்கு ஆட்சி செய்யற ஒரு தகுதியுமே கிடையாது, ஆட்சி செஞ்ச அனுபவமும் கிடையாது, மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிற எண்ணமும் கிடையாது ராஜீவ். இதுக்கெல்லாம் தீர்வா 2026 எலெக்ஷன்ல அவங்க நல்ல ஒரு பதிலடி மக்கள் கொடுப்பாங்க ராஜீவ். அதுக்குண்டான தொடக்கமா ஈரோடு பை எலெக்ஷனோட ரிசல்ட் இருக்கும்னு நம்புறேன் ராஜீவ்.
கருத்துக்கு நன்றி ஹரி. அதாவது இப்போ திமுக ஒவ்வொரு பிரச்சனையும் கடத்திட்டே போற மாதிரி மக்கள் 2026லயும் ஈரோடு இடைத்தேர்தலையும் திமுகவை கடந்து போயிருவாங்களா அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்து பார்ப்போம். தொடர்ந்து விவாதிப்போம். நன்றி ஹரி.
குட்டுப்பட்டு குட்டுப்பட்ட கூட்டம் குனிந்த கதை போதும், பொறுமை மீறும் போது.